நடிகர் விவேக்கு முத நாள் ஊசி போடுறாரு, மறுநாள் ஹார்ட் அட்டாக் வந்து இருந்துறாரு. அதுக்கு இதுதான் காரணம் அதுதான் காரணம் நீங்கள் சொல்லவே முடியாது. பத்து லட்சம் பேர் ஊசி போடுறாங்கன்னா அதில் ஏழு பேருக்கு அதனுடைய பின்விளைவுகள் இருக்கும். ஏன்னா ஒரு குறுகிய காலத்தில் கண்டுபிடிச்சதுங்க. தேர்தல் நேரம் என்பதால் இது மாதிரி ஒரு மலிவான பிரச்சாரத்தை அரசியல் கட்சிகளே செய்வது சரியா? அந்த நேரத்தில் காங்கிரஸ் ஆட்சி பண்ணியிருந்தாலும் இதே வேலையை தானே பண்ணுவாங்க. வேதாந்தா யார்? தூத்துக்குடியில் அவ்வளோ பிரச்சனை இல்லை, அவன்கிட்ட எலக்ட்ரல் பாண்ட் நானூறு கோடி ரூபா வாங்கியிருக்கீங்கல்ல, எந்த முகத்தோட தூத்துக்குடியில் போய் நீங்கள் பிரச்சாரம் பண்ணீங்க? திமுகவும் காங்கிரஸும் அவங்கவுங்க ஏற்ற மாதிரி. இப்போ பிரதமர் எப்படி அவுரங்கசீப் பற்றியும் இஸ்லாமியர்களை பற்றியும் பேசுகிறாரோ அது மாதிரி இவங்களும் பேசுகிறாங்கன்னு நம்ம எடுத்துக்கணும். மக்களை பதற்றப்படுத்தாதீங்கன்ற. ஊசி போட்டவன் இதனாலேயே பதட்டம் ஆகி பக்குன்னு செத்து போயிடுவான். படிக்கட்டு அப்படியே கரண்ட் விழுது, அதுக்கு அமைச்சர் என்ன விளக்கம் கொடுக்குறாரு? ஸ்பீடு பிரேக்கரில் ஏறி இறங்குனால கலந்து விழுது. பல ஆயிரம் தடவை லட்சம் தடவை ஸ்பீடு பிரேக்கரில் ஏறி இறங்கும், அதனால ஒரு படிக்கட்டே துண்டாக உடச்சிட்டு விழுமா? இது ஒட்டுமொத்த அரசாங்கத்துடைய அலட்சியம். இவ்வளோ நடந்த பிறகும் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் எனக்கு என்னென்னு இருக்கிறாங்க.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார். கொரோனா கொரோனா முடிஞ்சு வந்து கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டுகள் ஆச்சு. இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுற நேரத்தில் வந்து AstraZeneca யூகே கோர்ட்டில் கொடுத்த சப்மிஷனை எடுத்துகிட்டு வந்து இங்கேயும் அது வந்து ஒரு பூதாகரமான பேசு பொருளாக ஆகிக்கிட்டு இருக்கு. ஊசி போட்டவங்களுக்கெல்லாம் வந்து பக்க விளைவு வந்துடும், உடனே செத்துருவாங்க, ஹார்ட் அட்டாக் வந்துடும், ஏகப்பட்ட வதந்திகளை பார்க்க முடியுது. இந்த விவகாரம் அரசியல் கட்சிகளும் சும்மா இருக்கலாம். அவங்க வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு பாலிடிக்ஸாக இதை கையில் எடுத்து அவங்க சில விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
கொரோனா பரவுனப்போ உலக நாடுகளில் நீங்கள் பெஸ்ட்டு கண்ட்ரீஸ் அப்படின்னு சொன்னால் America, Italy, G seven countries இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரம் பொருளாதாரத்தில் முன்னேறின நாடுகள், முதல் உலக நாடுகள், இவங்களெல்லாம் அடிச்சு ஆள் இல்லைன்னு என்ன கதியானாங்கன்னு நம்ம பார்த்தோம். அதே கொரோனாலாம் அமெரிக்காவில் ஒன்றுமே பண்ண முடியல, கொத்து கொத்தாக செத்தாங்க. இங்கிலாண்டு, இத்தாலிலாம், இத்தாலி இதெல்லாம் ஸ்பெயின் அது இதுன்னு. இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை, என்ன ஆக போகிறாங்களோ, வறுமையில் இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் என்ன ஆகுமோன்னு. ரெண்டு விஷயம் நம்மளை காப்பாற்றுச்சு. இம்யூனிட்டி. நம்ம இயற்கையாகவே ஏதோ ஒரு வகையில் இப்போ ஒரு பணக்கார வீட்டு பையன் பாட்டில் ட்ரிங்க்கு மட்டுமே வாட்டர் மட்டுமே குடிச்சிக்கிட்டே இருக்கிறான். அவனை போய் சாதா வாட்டர் திடீர்னு குடிக்க சொன்னால் இன்ஃபெக்ஷன் ஆகிடும் அவனுக்கு. ஆனால் ஒரு தொழிலாளி அவர் கண்ட தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருக்காருன்னா அவர் உடம்பு அவர் அறியாமல் ஒரு இம்யூனிட்டி இருக்கும். கொசுக்கடியில் குடிசை பகுதியில் படிச்சு படுத்து மலேரியா ஜுரம் அதெல்லாம் வந்து வாடுற மக்கள், அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள், அது எல்லாருமே ஒரு இம்யூனிட்டி இருந்துன்னே இருக்கும். அதனால தான் மலைவாழ் மக்களையும் குடிசை பகுதி மக்களையும் பெருசாக கொரோனா அட்டாக் பண்ணல அப்படின்னாங்க. ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் கூட பெருசாக இதாக ஆகலைன்னு.
பணக்காரங்க, மிடில் கிளாஸு, இந்த தட்டு வச்சு தட்டியிருந்தானே இவனெல்லாம் ரொம்ப பேர் டிக்கெட் வாங்கிட்டு போனானுங்க. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, நம்மக்கிட்ட வந்து இந்த இம்யூனிட்டி மட்டும் இல்லை, நம்ம வந்து அந்த தடுப்பூசியை உடனடியாக அதுக்கு இது பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் பண்ணி அதிக அளவில் தடுப்பூசி போட்டோம். கொரோனாவில் உயிரிழப்புகளை தடுக்கிறதுக்கு தடுப்பூசிகள் மிக மிக உதவியாக இருந்தது. தடுப்பூசி வரும்பொழுதே இல்லாத கதெல்லாம் இது பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சவங்களே நான் ரொம்ப பேரை போட்டிங்களான்னு கேட்டால் போட்டேன்னுவாங்க, ஆனால் போடாமல் இருப்பாங்க. ஏன்னு கேட்டால் அதாயிடும் இதாகிடும். யோ, யார் யார நம்ம முதல்வர் ஸ்டாலினே பாராட்டணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் அந்த எப்படியும் அப்போ அந்த டைமில் அவருக்கு அறுபத்து அறுபத்தெட்டு அறுபத்தொம்பது வயசு இருக்கும் அந்த ஆட்சி வரும்பொழுது. அவர் போய் முதல்ல ஊசி போட்டுக்கிட்டார். நீங்கள் பிளட் கிளாட் ஆகும் செத்து போயிடுவாங்க அப்படின்னா, அதுவும் வசதியில் நம்பர் ஒன்று, கட்சி தலைவர், முதல்வர், அந்த டைமில் போட்டுக்க பயப்படலாம்ல. அவர் முன்னுதாரணமாக போட்டு காமிச்சனால ரொம்ப பேர் போட்டாங்க, கட்சிக்காரங்களேருந்து ம பொதுமக்கள். பிரதமரும் போட்டுக்கிட்டார், ஞாபகம் இருக்கா? பிரதமர் கூட கடைசியில் போட்டார்னு வச்சுக்கோங்க, ஆனால் அவரும் போட்டார்ல. இந்த மாதிரி அங்கங்கே தலைவர்கள்லாம் அவங்க போட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. அப்படி வந்து நம்ம வந்து ஒரு பெரிய அளவில் தடுப்பூசியில் நம்ம ஒரு பெரிய சாதனையே பண்ணோம். இது இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் நம்ம கொடுத்தோம், உதவி பண்ணோம், ஞாபகம் இருக்கா? பல நாடுகளுக்கு நம்ம உதவி பண்ணோம். ஒன்று கட்டம், ரெண்டாவது கட்டம், மூணு மூணாவது தடுப்பூசி கூட போட்டோம்
பூஸ்டர் டோஸ்
போட்டோம். அப்போது நம்ம பெருமளவில் செகண்ட் வேவை நம்மளால் எதிர்கொள்ள முடிஞ்சது. செகண்ட் வேவில் ஒவ்வொரு நாடெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, நம்ம ஓரளவுக்கு எடு உயிரிழப்பில் தடுக்க முடிஞ்சது. தேர்டு வேவ் ஒன்றுமே இல்லை, கரெக்டாக? தேர்டு பூஸ்டர் டோஸு ரொம்ப பேர் போடல, கொஞ்சம் பேர் போட்டாங்க, ஆனால் ஒன்றும் இல்லை. இதில் covishield, கோவாக்சின்னு அதில் பல இதெல்லாம் வந்தது. covishield பெஸ்ட்டு, எந்த பிரச்சனையும் பண்ணாது அப்படின்றது பொதுவாக அந்த டைமில் கம்பேர் பண்ணும்போது சொன்னாங்க, பலரும் போட்டாங்க. நாங்களே கூட போடும்போது எங்கள் இதில் பத்திரிகை துறையிலேயே ஒரு நண்பர், அவர் இதுலேயே ஆராய்ச்சியாளராக மாறிட்டார். அவர் கட்டுரை எழுதி எழுதி அவர்கிட்டயே நாங்கள் என்ன போடலான்னு கேட்டப்போ covishield பெஸ்ட்டு போடுங்க, கோவாக்சினோட அது பெஸ்ட்டுன்னாரு. அங்கே போனப்போ எங்களுக்கு covishield தான் வேணும்னு கேட்டுலாம் போட்டோம். இப்படிப்பட்ட இதில் வந்து இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை வருது. உண்மை பேச துவங்கும் முன் பொய் உலகத்தை சுற்றிட்டு வந்துடும்னு ஒரு இது பழமொழி உண்டு. எந்த காலத்துலேயுமே இது மாதிரி எது மாற்றம் வந்தாலும் அதுக்கு எதிரான கருத்துக்கள் ஓடிட்டு தான் இருக்கும். நடிகர் விவேக்கு முத நாள் ஊசி போடுறாரு, மறுநாள் ஹார்ட் அட்டாக் வந்து இருந்துடுறாரு. அதுக்கு இதுதான் காரணம் அதுதான் காரணம் நீங்கள் சொல்லவே முடியாது. ஏன்னா மனித உடம்பு, இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், இன்றைக்கி கூட ஹார்ட் அட்டாக் வரலாம். ஏன்னா இயற்கையை யாராலையும் வெல்ல முடியாது, அது வேறு. அப்போது அவருடைய இறப்புக்கு வந்து இந்த மாதிரின்னு ஒரு பெருசாக கதை கிளப்பி விட்டாங்க. இளம் வயது ஹார்ட் அட்டாக்கு நடக்குது, ஆஃப்ட்ரு வேக்சின் பல இது நடக்குதுன்ற கருத்தை பலரும் நம்ப ஆரம்பித்தாங்க. சில இடங்கள்ல இதெல்லாம் தான் காரணம் அப்படின்னு சில சயின்டிஸ்டுகள் பலரெல்லாம் சொன்னாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கை முறை, நம்ம பண்ணுற பல விஷயங்களும் நம்மளோட இளம் வயது ஹார்ட் அட்டாக்கு காரணமாக அமையுதுன்றது இது. ஜிம்முக்கு முன்னெல்லாம் நம்ம யாராவது போனால் ஏதாவது வெயிட்டை தூக்கிட்டு சாதாரணமாக இருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஜிம்முக்கு போகிறேன் உடம்பு ஏற்றுறேன்னு ஸ்டெராய்டு போடுறது ஸ்டெராய்டு போடுறது அதுக்கு ஃபுட்டு எடுத்துக்கிறேன்னு எடுக்கிறது, ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் செய்கிற இடத்துல போய் ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் செய்கிறது. ப்ரொஃபஷ்னல் வந்து அவங்க அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அது பெரிய பாதிப்பு. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு மெடிக்கல் ஷாப்பில் ஒரு பையன் வந்துட்டு எனக்கு இவ்வளோ சிரிஞ்சு வேணும் என்னன்னு கேட்டால், நான் அந்த ஊசி டெய்லி போடுவேன், அந்த ஒரு பலம் கிடைக்கிறதுக்காக ஜிம்மு போகிறேன், பாடி பில்டிங் இது பண்ண போகிறாங்கன்னு. அதெல்லாம் பெரும் பைத்தியக்காரத்தனம், இயற்கைக்கு மாறாக பண்ணுறது. இப்போ இதில் செத்து போனால் கேட்டால் அவர் வந்து covishield போட்டனால தான் ஹார்ட் அட்டாக் சார், சின்ன வயசுங்க, இருபத்தஞ்சி வயசு தான் அதுன்னு. இன்னொன்று, நம்ம வாழ்க்கை முறை மாறிக்கிட்டே வருது. உணவு பழக்கம், வாழ்க்கை சூழ்நிலை, நைட்டு இந்த கொரோனாக்கு இந்த லாக்டவுனுக்கு பிறகு நைட்டு கண்ணு விழிக்கிறது, நைட்டு முழு நம்முடைய வாழ்க்கை முறையை மிட் நைட்டில் சாப்பிட்றது, தூக்கத்தை குறைக்கிறது, இந்த இது நவீன கருவிகளை இது பண்ணுறது, இது எல்லாமே சேருது. மன அழுத்தம், மன அழுத்தத்தை நம்மளே உருவாக்கிக்கிறோம். அப்புறம் நம்ம வாழ்க்கை முறையிலே மன அழுத்தம். முன்னெல்லாம் அறுபது வயசு வரைக்கும் வேலை கட்டி, இப்போ நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உங்களுக்கு சம்பளம் வர்றது, ஒரு வேலை வெளியில் போனீங்கனால இல்லைன்றது எல்லாம் ப்ரைவேட்டேஷன் ஆயிடுச்சு. அப்போ இது பணி பாதுகாப்பு இல்லாதது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்மளை பாதிக்கிறது, மன பாதிப்பு உண்டாக்குறதுக்கு காரணமாக அமையுது. அப்போ இது எல்லாமே வந்து நம்மளோட பாதிக்கும். இதில் வந்துட்டு திடீர்னு கோவிஷீல்டுனால தான் இந்த மாதிரி மரணம் ஆகுதுன்னா அப்போவே இந்த பிரச்சனைகள்லாம் வந்துட்டா இருந்தது. அவங்களே சொல்லிட்டாங்க. இப்போ கூட icmr சொல்லியிருக்குது, பத்து லட்சத்தில் ஏழு பேர், அவன் பாயிண்ட் செவன் தான், பாயிண்ட் ஜீரோ செவன், பத்து லட்சம் பேர் ஊசி போடுறாங்கன்னா அதில் ஏழு பேருக்கு அதனுடைய பின்விளைவுகள் இருக்கும். ஏன்னா ஒரு குறுகிய காலத்தில் கண்டுபிடிச்சதுங்க. அதை வச்சுக்கிட்டு டெஸ்ட் பண்ணி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பின்விளைவுகள் பார்த்து அதை கரெக்ட் பண்ணுறது, அதை அரெஸ்ட் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் பண்ண முடியாத சூழ்நிலையில் அந்த இதை கண்டுபிடிச்சி கொண்டு வந்தாங்க. அது வேறு லெவலில் அது ஒர்க் ஆச்சு. கொரோனாவுக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல தடுப்பூசி தான். அதனால் இது இப்படியே ஓடுது. இதில் முடிவு என்னன்னு பார்ப்போம். இன்றைக்கி சமூக ஊடகங்கள், ட்விட்டரு, ஃபேஸ்புக்கெல்லாம் கருத்து சொல்லிகள், அப்புறம் கூகுள் டாக்டரை நம்புறது, இந்த மாதிரி ஆட்களால் நிரம்பி வழியுது. அதனால் இது எல்லாம் நம்பிக்கிட்டு இதெல்லாம் வாழ்க்கை வாழ்ந்துருந்தால் வாழவே முடியாதுங்க.
இதில் அரசியல் கட்சிகள் குறிப்பாக வந்து எதிர்கட்சிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சீரம் இன்ஸ்டியூட் வந்து ஆஸ்ட்ராஜெனிகாவோட மருந்தை சீரம் இன்ஸ்டியூட் தான் இந்தியாவில் உற்பத்தி பண்ணாங்க, அவங்க வந்து ஐம்பது கோடி ரூபா வந்து பாஜகவுக்கு தேர்தல் பத்திரத்தில் நிதி கொடுத்துருக்காங்க, இந்த பக்க விளைவுகள் வரும் அப்படிங்கிற இந்த விஷயத்தை மறைக்க தான் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை பண்ணுறாங்க. என்ன விவரம் அப்படின்னே தெரியாமல் தேர்தல் நேரம் அப்படிங்கிறனால இப்படி ஒரு பிரச்சாரத்தை வந்து ஒரு பொறுப்புமிக்க அரசியல் கட்சிகள் செய்கிறத எப்படி பார்க்குறீங்க?
உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. தேர்தல் நேரம் என்பதால் இது மாதிரி ஒரு மலிவான பிரச்சாரத்தை அரசியல் கட்சிகளே செய்வது சரியா? அந்த நேரத்தில் காங்கிரஸ் ஆட்சி பண்ணியிருந்தாலும் இதே வேலையை தானே பண்ணுவாங்க. அவங்க துட்டு வாங்க மாட்டாங்களா? நான் கேட்குறேன், வேதாந்தா யார்? தூத்துக்குடியில் அவ்வளோ பிரச்சனை இல்லை, அவன்கிட்ட எலக்ட்ரல் பாண்ட் நானூறு கோடி ரூபா வாங்கியிருக்கீங்கல்ல, அதை யாராவது பேசுகிறாங்களா? இங்கே எடப்பாடி பேசாமல் விட்டார். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்து சமூக அக்கறை உள்ளவரா அப்படின்னா வேதாந்தாட்ட எதுக்கு காசு வாங்குறீங்க?
எலக்ட்ரல் பாண்ட் நானூறு கோடி வாங்கியிருக்கீங்களா காங்கிரஸ்? எந்த முகத்தோட தூத்துக்குடியில் போய் நீங்கள் பிரச்சாரம் பண்ணீங்க திமுகவும் காங்கிரஸும்? இதே அவர் எடப்பாடி கேட்கணும், கேட்கலல்ல. அப்போ இந்த மாதிரி ஐம்பது கோடி கொடுக்குறதுன்னா அவன் ஐநூறு கோடி ஆயிரம் லாட்ரி மாட்டின்ட்டு வாங்கினாங்கல்ல. இவங்க நானூறு கோடி வாங்கினாங்க, காங்கிரஸ் வாங்குச்சு, இது திரிணாமுல் காங்கிரஸ் வாங்கினாங்க, இவர் பிஜேபி வாங்கினாங்க.
ஜெகன்
கேட்க வேண்டியதுதானே, திரிணாமுல் காங்கிரஸ் ஏன் வாங்கினேன்னு கேட்க வேண்டியது, dmk ஏன் வாங்கினேன்னு காங்கிரஸ் கேட்க வேண்டியதுதானே. அதனால் இது எல்லாமே நடக்கும் அவங்கவுங்க ஏற்ற மாதிரி. இப்போ பிரதமர் எப்படி அவுரங்கசீப் பற்றியும் இஸ்லாமியர்களை பற்றியும் பேசுகிறாரோ அது மாதிரி இவங்களும் பேசுகிறாங்கன்னு நம்ம எடுத்துக்கணும். மக்களை பதற்றப்படுத்தாதீங்கன்ற. ஊசி போட்டவன் இந்த நாளே பதட்டம் ஆகி பக்குன்னு செத்து போயிடுவான், ஐயோ ஊசி போடுதுன்னு. போஸ்ட்டு கொரோனா இன்ஃபெக்ஷனு, அதாவது அதோடைய பாதிப்புகள் இருக்க தான் செய்யுது. வாழ்க்கை முறை மாறி இருக்குது. அது கொரோனா வந்தவங்களுக்கு. அதை மீறி தான் மனித மனித உடம்புன்றது எப்படின்னா ஒன்று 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 தாண்டி போயிட்டே இருக்குது. இப்போ எப்படி கொசுக்கு ஒரு மருந்து அடித்து மலிவாக அடிச்சிங்கன்னா அடுத்த வர கொசு வந்து அதை எதிர்கொள்கிற அளவு வருதோ, மனிதனும் அப்படி தான். அவனோட இம்யூனிட்டி வளர்ந்துட்டு தான் இருக்கும். அடுத்தடுத்து வர்றதை அவன் தாங்குவான். அப்போ கொரோனா வந்துடுச்சா அடுத்து அதை விட இது வந்தால் அவன் தாங்குற அளவுக்கு வந்துடுவான். அதனால் இதெல்லாம் போயிட்டு நீங்கள் அரசியல் ஆக்கிட்டு இருந்தீங்கன்னா தான் ஆகும். எல்லாத்துக்குமே icmr இருக்குது, அதுக்கான விஞ்ஞானிகள் மற்றவங்க இருக்காங்க, அவங்க வந்து கோர்ட்டில் சொல்ல போகிறாங்க என்ன இதை வெளியே வரப்போகுது.
தேர்தல் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இரண்டு கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் நடக்கும்போது தான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தா இரண்டாம் கட்ட தேர்தலையும் அதே பிரச்சனை. வாக்கு பதிவான சதவீதம் சொல்கிறதுல ஏகப்பட்ட குளறுபடிகள். மூணு நாள் நாலு நாள் ஆகுது. டோட்டல் ஓட்டர்ஸை கணக்கிலே எடுக்காமல் பர்சன்டேஜை கவுண்ட் பண்ணி சொன்ன விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. என்னதான் சார் பிரச்சனை இந்த வாட்டி?
தேர்தல் ஆணையம் என்பது தமிழ்நாட்டில் தான் எப்படின்னு பார்த்தா எல்லா ஊர்லேயுமே அவங்களுடைய இது இருக்குது. இப்போ பிரதமர் பேசுகிறாரு, பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ண பிறகு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி பல விஷயங்கள். அப்புறம் அந்த தேர்தல் நடைமுறைகளை பற்றி அவங்க மாற்றி அமைக்கணும், யோசிக்கணும். இந்த பூத் ஸ்லிப்பு கொடுக்குறது இதெல்லாம் தடை பண்ண பிறகு தான் இவ்வளோ பிரச்சனை. கட்சிக்காரங்கன்னா அவங்க பார்த்துக்குவாங்க எங்கெங்கே மிஸ் ஆகுது என்னன்னு. இன்னொன்று இது பாருங்கள், மூணு நாள் ப்ராக்டிஸ் வைக்கிறாங்க, எல்லாம் வைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து சம்பிரதாயமாக மூணு நாள் வந்தீங்களா, சாப்பிட்டீங்களா, இதாங்க மிஷினு, இதான் பார்த்துங்கன்ற மாதிரி அக்கறை இல்லாத ஒரு போக்கு தான் இந்த பர்சன்டேஜெலாம் அடிப்படுறது. அந்த காலத்தில் அவ்வளோ இருந்தப்பவே ஒன்றரை பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் வித்தியாசம் வரும். உங்களுக்கு இப்போ மிஷினை தட்டினாலே எத்தனை ஓட்டுன்னு தெரியும். அடுத்தடுத்த செகண்டு நீங்கள் ஓட்டு பதிவாக பதிவாக வார் ரூமில் சென்ட்ரலைஸ் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். இதை கூட்டி கழித்து போகிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அலட்சியம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு தான் இருக்குது.
தமிழ்நாட்டில் போதை மருந்து புழக்கம் அதிகமாகிட்டே இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இருந்தாலும் வந்து அரசாங்கம் அதுக்கு பெருசாக செவிசாய்க்கிற மாதிரி தெரியல. எங்கே கேட்டாலும் வந்து ஜாஃபர் சாதிக் விவகாரம் பேசினா குஜராத்தில் பிடிபட்டுச்சு, அங்கே பிடிபட்டுச்சு அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பொதுமக்கள் பொது வெளியில் அதிகமாக அதனால் பாதிப்படைகிறத பார்க்க முடியுது. நேற்றுக்கோ முந்தானத்தை கூட வந்து அந்த ஆஸ்பத்திரியில் போயிட்டு ஒருத்தர் அடித்து பொருட்களை உடைச்சதெல்லாம் பார்க்க முடியுது. சாமானிய மக்களை பாதிக்கும் அளவுக்கு இது டே டு டே ஆக்டிவிட்டீஸில் ஒன்றா நடந்துருச்சு அப்படிங்கும்போது வந்து அரசாங்கம் இன்னும் அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. முதலமைச்சரும் வேற கோடை கழிக்கிறதுக்காக போயிருக்காரு, உதயநிதி லண்டன் போயிருக்காரு.
விடுமுறையில் இருக்கார்.
ஸோ நாடு இப்படி இருக்கும்போது அவங்க இப்படி இருக்காங்க, அதை எப்படி பார்க்குறது?
நேற்று நாலாந்தேதி வரதா இருந்தது, இன்றைக்கே முடிச்சுட்டு வந்துடுற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் ஒரு நாள் தள்ளி போட்டு மறுநாள் போகிறாங்க. பொதுவாக அரசியல்வாதிகள்ன்றது வந்து இந்த மாதிரி விஷயங்களில் வந்து கோடை காலம் நம்ம மக்கள்லாம் இது பண்ணுறான்றப்போ போகிறதோ, இந்த கோல்ஃப் ஆடுறது, மற்றவங்க கூட இருக்கவன் சொல்லுவான், தலைவரே இந்த மாதிரி போடுங்க நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு. இது எல்லாம் வெளியில் வரும்பொழுது விமர்சிக்கப்படுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கிற வேலையை பண்ணணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த போதைப் பொருள் நடமாட்டம் அப்படின்ற போதைப் பொருளுக்கு மக்கள் ஆட்படுறது, இளைஞர்கள் அதெல்லாம் இது பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரெண்டு கவர்மெண்ட்டுக்குமே அதில் இது இருக்குது. நீங்கள் போதைப் பொருள்ன்றது இப்போ சிகரெட்டு ஆரம்பிக்கிறான்னா சிகரெட்லேருந்து தான் கஞ்சாவுக்கு போகிறோம். அதே மாதிரி நீங்கள் போதை கன்சியூம் பண்ணுறது டாஸ்மார்க் கவர்மெண்ட்டே விற்கிது, அந்த கவர்மெண்ட்டை விற்றுச்சு, இந்த கவர்மெண்ட்டை விற்கிது. அதில் பழகுறவன் அடுத்து போதைனா ஒன்றும் குற்ற உணர்வே இல்லாமல் இந்த போதை வேணாம், கஞ்சா போதைன்னு, அதுதான் அதோடைய விளைவு. ரெண்டாவது நடமாட்டத்தை தடுக்கிறது. இங்கே என்ஃபோர்ஸ்மெண்ட்டுன்னு ஒரு இது இருக்குது, அதுக்கு ஏடிஜிபி இருக்கார். அவங்களுடைய ஒர்க்கு என்ன, அவங்க எவ்வளோ தடுக்கிறாங்கன்னு பார்த்தா சும்மா பேரளவுக்கு அங்கங்கே பிடிக்கிறது. நேற்று கூட ரெண்டு இளைஞர்கள் மெத்தப்பட்டைன் வச்சு சிக்கியிருக்காங்க. அப்போ இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் இந்த மாத்திரைகள் நடமாட்டம் இருக்குது, பிடிக்கிறாங்கல்ல. இந்த அப்போ எவ்வளோ இடங்கள்ல நீங்கள் ஏன் இந்த culture, bar culture, pub culture இதெல்லாம் தடை பண்ணுங்கள், இல்லை செக் பண்ணுங்கள், நடவடிக்கை எடுங்க. ஒரு நாலு பாரில் நடவடிக்கை எடுங்க. அப்போ இது குறையும்ல, பயம் வரும்ல. நீங்களே மேலே நாட்டு இது மாதிரி பப் கல்ச்சரு, அங்கே சரக்கு மது, மது வந்தால் ஒரு போதை தானே வரும், கஞ்சா வரும். அந்த குட்கா அந்த இது மாதிரி பிடிக்கிறாங்கல்ல குட்கா, அது அதெல்லாம் என்னது என்ன அப்படி சாதாரண இதுவா
இவங்களே மதுவை வந்து விளையாட்டு மைதானங்கள்லையும் கல்யாண மண்டபத்திலையும் கொடுக்கலாம்.
கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் எதிர்ப்பு வந்தோடனே அது பெரிய பிரச்சனை ஆகி கோர்ட்டில் வரைக்கும் கே பாலு வழக்கு போட்டு அதெல்லாம் தடைலாம் வாங்கினாங்க. அப்போ இவங்க வந்து எந்தெந்த வகையில் பணமாக அதை மாற்றலான்னு பார்க்குறாங்களே தவிர இது எவ்வளோ சமுதாய சீர்கேடு, நம்ம இதை அனுமதிக்கக்கூடாது அப்படின்ற லெவல் பார்க்கல. அதனால் இதுக்கு வந்து அரசாங்கத்துக்கு முக்கிய பொறுப்பு இருக்குன்றது தான் முக்கியம்.
தமிழ்நாட்டில் ரீசெண்ட் டேஸில் செய்திகள் அடிபடுற இன்னொரு விஷயம் வந்து பேருந்துகளில் ஏற்படுற பிரச்சனைகள். அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் வந்து கலண்டு விழுவுது அப்படின்னு, படிக்கட்டு கலண்டு விழுந்தது, ஒரு சீட்டே கலண்டு விழுந்தது போய் நேற்று வந்து சென்னையில் இரண்டு இடங்களில் பஸ்ஸோட கதவு பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணவங்க மேலே விழுந்தது ஒன்று, சாலையில் இருசக்கர வாகனத்தில் போன பெண்மணி மேலே விழுந்தது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இவ்வளோ மோசமான ஒரு கண்டிஷனில் போக்குவரத்து துறை இருக்குது.
நீங்கள் தரமணியில் இந்த சென்ட்ரா அந்த இது ப்ளக்கார்டு வச்சு ஒரு லேடி மேலே விழுந்து, ஒரு பொண்ணு மேலே விழுந்து அந்த பொண்ணு இறந்து போச்சு. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு இறந்து போச்சு. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குனாங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குனாங்க.
அதிமுக ஆட்சியில் நடந்தது.
பேருந்துகள் பராமரிப்பு, புதிய பேருந்துகள் வாங்குவது, இது எல்லாமே அரசாங்கத்துடைய கையில் இருக்குது. புதிய பேருந்து எதுவுமே பெருசாக வாங்கின மாதிரியே இல்லை. அது எடப்பாடியே குற்றச்சாட்டாக வைக்கிறாரு, எல்லாருக்குமே நமக்கே தெரியும். பேருந்துகள் பராமரிப்புன்றது ரொம்ப முக்கியம். ஒரு டோரே கரண்டு உழுது, ரெண்டு சம்பவம் அதில் நடக்குது. அந்த அம்மா இறந்து போயிருந்தாங்கன்னா இருக்கும். அப்போ இதை பற்றி கவலை இல்லை. அந்த டோரு ரன்னிங்கில் இருக்கும்போது அந்த டோரை நம்பி யாராவது இருந்து வெளியே விழுந்து இறந்து போயிருந்தானே இருக்கும். உளுந்தா அடுத்த வாகனம் ஓட்டிக்கும் அடி, உள்ளே இருக்கிறவருக்கும் அடி.
படிக்கட்டு அப்படியே கரண்ட் விழுது. அதுக்கு அமைச்சர் என்ன விளக்கம் கொடுக்குறாரு? ஸ்பீடு பிரேக்கரில் ஏறி இறங்குனால கலந்து விழுந்தது, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு தவறாக பிரச்சாரம் பண்ண. ஒரு பஸ்ஸு வந்து ஸ்பீடு பிரேக்கரை அந்த பஸ்ஸுடைய பிரயாண காலங்களில் பல ஆயிரம் தடவை லட்சம் தடவை ஸ்பீடு பிரேக்கரில் ஏறி இறங்கும். அதனால ஒரு படிக்கட்டே துண்டாக உடச்சிட்டு விழுமா? பின் கண்ணாடி சுத்தமாக இல்லாமல் ஓடுறது, ரெண்டு ரெண்டு வீல் இருக்கும், பார்த்தா ஒரு ஒரு வீலில் ஓடுறது. அப்போ என்ன உங்களுக்கு அந்த இது
நடுவில் க க அந்த படி ஏறுறதுக்கு நேராக இருக்க ஒரு சீட்டு வந்து கலண்டு க கண்டக்டரோட வெளியே விழுந்த சம்பவம்
கண்டக்டரோட வெளியில் விழுந்த சம்பவமும் நடந்தது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்னால் பராமரிப்பு உடைய இது. இதுக்கு என்ன பண்ணுவாங்க? அதிகபட்சமாக அங்கே யார் பராமரிப்பா அவங்கள்ட்ட சஸ்பெண்ட் பண்ணிட்டு இதை அப்படியே முடிச்சு பார்ப்பாங்க. இது ஒட்டுமொத்த அரசாங்கத்துடைய அலட்சியம். இவ்வளோ நடந்த பிறகும் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் எனக்கு என்னென்னு இருக்கிறாங்க. நீங்கள் பஸ் படிக்கட்டு வந்து விழுந்தது ரெண்டு ரெண்டு சம்பவம் இருக்கும்னு நினைக்கிறேன். பஸ் படிக்கட்டே இல்லாமல் மாணவர்கள் நின்றுட்டு போனதை ஒரு சம்பவம்.
ரெண்டு சம்
ரெண்டாவது படிக்கட்டு வந்து படிக்கட்டு உளுந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு கேட்டால் ஸ்பீடு பிரேக்கரில் ஏறி இறங்குச்சுன்னுவாங்க. கண்ணாடி பின் கண்ணாடி. ஏங்க பஸ்ஸுக்கு ரெண்டு வீல் இல்லாமல் எப்படிங்க பேக்கில் நாலு வீலுக்கு ரெண்டு வீல் போட்டு ஓட்டுறீங்கன்னா அப்போ என்ன அரசு நடக்குது?
ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி பேருந்துகள் இந்த தரத்தில் இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்கு அரசாங்கம் முனையலை. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பேருந்து நிலையத்தை நாங்கள் வந்து விரிவாக்கம் பண்ணுறோம், டெவலப் பண்ணுறோம் அப்படின்னு இது பண்ணுறாங்க. இப்போ பிராட்வே வந்து தற்காலிகமாக தீவுத்திடலுக்கு மாட்டிட்டு ஒன்பது அடுக்கு வணிக வளாகத்துடன் கூடிய பேருந்து நிலையம் கட்ட போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஓடுற பேருந்தே சரியாக இல்லை, பயணிகள் உயிருக்கு பிரச்சனை இல்லை, பஸ் ஸ்டாண்டை கட்டி என்ன பண்ண போகிறாங்கிற ஒரு கேள்வி பொதுமக்கள் வைக்கிறாங்களே சார்.
கண்டிப்பாக. இன்னொன்று, நீங்கள் சாலையில் வந்து நீங்கள் போகிறது வர்றதுன்றத ஒரு பக்கம் மெட்ரோ ஒர்க்கு, ஒரு பக்கம் பிரிட்ஜை இடித்து கட்டுறேன்னு ஒர்க்கு, இன்னொரு பக்கம் புதுசாக பிரிட்ஜு கட்டுறேன்னு இது, இன்னொரு பக்கம் மழைநீர் வடிகால் வேலை, ஒன் வேவை மாற்றுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரிய அளவில் பிரச்சனை.
ஒன் வேவாக மாற்றினது.
இந்த பிரச்சனைக்கு நடுவில் அந்த ஸ்டிக்கர் இருக்கக்கூடாது, அது இருக்கக்கூடாது, இது இருக்க ஃபைன் போடுவேன், ஐநூறுரூவா போடுவேன், ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஒருத்தன் பத்தாயிரரூவா சம்பாரிச்சிக்கிட்டு இருப்பான், ஏதோ ஒரு சாமி படத்தை ஒட்டி வச்சுருப்பான், இல்லை அவன் பிடிச்ச தலைவர் படத்தை. உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ அதுக்கு ஐநூறுரூவா ஆயிரரூவான்னு போட்டால் இது எத்தனை பேரை போய் சேர்ந்துருக்கும்? இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிடிச்சி வளர்ச்சி வச்சு பிடிச்சிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே என்னென்னா அதிகாரிகள் எடுக்கிற முடிவு. இந்த முடிவுகள் எல்லாமே கவர்மெண்ட் மேலே கெட்ட பேர் ஏற்படுத்தும். இந்த வரையறை இருக்குல்ல, முன்ன சென் சென்னைனா சென்னைக்குன்னு ஒருத்தர் இருப்பார் டிராஃபிக்கில், அவர் வந்து திட்டமிடல் அந்த பிரிவு அந்த இதுக்குன்னு. நீங்கள் போக்குவரத்து மாற்றங்கள் இதெல்லாம் வந்து எங்கேயோ ஒன்று நடக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்னைக்குள்ளே இந்த இதில் சிக்காமல் நீங்கள் போகவே முடியாது. அந்த அளவுக்கு பொதுமக்களை போட்டு வாட்டி வதைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வெயிலுடைய கொடுமை இவ்வளோ இருக்கும் பொழுதும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஓட்டக்கூடாது, அது ஓட்டக்கூடாது, இதை பிடிப்பேன் அதை பிடிப்பேன், எல்லாமே ஒட்டு மொத்தமாக கவர்மெண்ட்டு மேலே கோபத்தை கிளப்புற செயல். இதை பற்றி கவலையே பட மாட்டேங்கிறாங்க.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.